இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம். நான் மிக மிக சொன்ன மாதிரி அந்த கண்டென்ட் மாதிரி இதுலையும் இந்த விஷயம் வந்து இது வரைக்கும் யாரும் தொடாத ஒரு ஏரியாவை அந்த இயக்குனர் தொட்டிருப்பாரு. அது நேர்த்தியாக வச்சிருப்பாரு. ஸோ அதனால இந்த படத்துக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த படத்துக்கான வேலைகளை ஆரம்பித்தோம். தயாரிப்பாளர்கள் முக்கியம் அப்படின்லாம் இல்லை. இன்னைக்கு ஈவினிங் எனக்கு ஏற்பட்ட ஒரு கதை, நீங்களாம் ஒரு பேசும்போது எனக்கு வந்து எனக்கு மைண்ட்ல ஃபுல்லாக தான் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவம். சமீப பார்த்தீங்கன்னா நான் பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே நல்ல நண்பர்கள், எல்லாருமே என்னுடைய சகோதரர்கள், எல்லாரும் நான் நெருங்கி பேசக்கூடிய, எல்லாருமே நேரடியாக பேசக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே எனக்கு இங்க இருக்க பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே நேரடி தொடர்பில் இருக்கவங்க எல்லாருமே அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய ஒரு சமீப காலமா ஒரு வார இதழில் வந்து தொடர்ந்து வணங்கான பற்றி தவறான செய்தி வந்துட்டே இருந்தது. எனக்கும் பணம் நமக்கும் பிரச்சனை, பணம் நமக்கும் எனக்கும் பணத்தினால பிரச்சனை அப்படின்னு எனக்கு சொல்றாங்க. நான் கடந்து போயிரு. என்ன பஞ்சாயத்து? ஒருவேளை பஞ்சாயத்துல நீங்களே உங்களோட தீர்த்து வச்சுட்டு போயிருங்க, எங்க ரெண்டு பேருக்கு பஞ்சாயத்துனா சரி பரவாயில்ல நீங்களே தீர்த்து வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு கூட எனக்கு முதல்ல எதுக்கு எழுதுறாங்க அப்படின்னு. இந்த இது பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு சாயந்தரம் அதே பத்திரிகையில இருந்து ஒரு இன்டர்வியூ வந்திருந்தாங்க. அதே வார இதழ், ஒரு முன்னணி வார இதழ் இன்டர்வியூ வர்றாங்க. அந்த பத்திரிகையில பணியாற்ற அத்தனை பேருமே என்னோட நண்பர்கள். அவங்க வச்ச கேள்வி வந்து எனக்கு உண்மையாவே வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்தை. முன்னால எப்படி நீங்க பத்திரிகையாளர் கேள்வி கேட்பீங்க, ஒரு கேள்வி கேட்பீங்க, நாங்க பதில் சொல்லுவோம். அதுக்கு ஒரு துணை கேள்வி கேட்பீங்க, அந்த நம்மளோட பதில் வந்து ஒரு துணை கேள்வி கேட்பீங்க. இதெல்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட், இவங்க வந்து பத்திரிகையாளர்கள். அந்த அந்த தரத்துல வந்து நீங்க பத்திரிகையாளர்கள். ஆனா ஒரு கேள்வி கேட்போம். நான் ரவிவர்ணா சார்லாம் வந்து அதை பார்த்து பிரமிச்சிருக்கேன் அவருடைய கொஸ்டின்ஸ் தான். அப்படி நான் பத்திரிகையாளர் வந்து ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆள். ஏன்னா எனக்கு சோசியல் மீடியாவில் யாராவது ரொம்ப அழகா எழுதியிருந்தாங்கன்னா ஆர்டிகல் எழுதினா கவிதா பாருங்க ஆர்டிகல்னா நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு ஒரு சோசியல் மீடியா அந்த ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய பேரை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். நான் அவங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குவேன், அதெல்லாம் கிடையாது, நான் ஃபாலோ பண்ணுவேன் என்ன எழுதுறாங்க. அப்போ ஒரு இன்டர்வியூ வந்திருக்காரு. இன்டர்வியூ வரும்போது ஒரு 15 கொஸ்டின் வச்சிருக்காரு. இப்போ நான் வந்து கொஸ்டின் வந்து கேட்கறது எழுதிட்டு வந்துடுது, அப்படிங்கிறது வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்துடுது. வந்துட்டு அந்த கொஸ்டின் வச்சுட்டு ஒரு கேள்வியாக வந்து கேட்ட கேள்வி எல்லாமே அமைச்சராக இருந்தது, எல்லாத்தையும் பதில் சொன்னேன். கடைசி ஒரு கேள்வி கேட்டாரு, பாலா வச்சு படம் எடுத்தவங்களாம் ரோட்டுக்கு போயிட்டாங்க, நீங்க எப்ப ரோட்டுக்கு வருவீங்க? எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. பாலா வச்சு படம் எடுத்தவங்க ரோட்டுக்கு வந்துட்டாங்க, நீங்க எப்ப ரோட்டுக்கு வருவீங்கன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்க வேண்டிய கேள்வி அது. நான் அதே கேள்வி திரும்பி அந்த பத்திரிகையாளர் கேட்டேன்னா, உங்களை மாதிரி பத்திரிகையாளர்லாம் வச்சுட்டு அந்த பாரதிகள் அவர் என்னைக்கு ரோட்டுக்கு வருவாரு அப்படின்னு கேட்டேன்னா இது எப்படி இருக்கும்? எனக்கு ரொம்ப இன்னைக்கு இந்த மேடையில நான் வந்து உட்கார்ந்துருக்கும் எனக்கு மைண்ட்ல தான் ஓடிட்டு இருந்துச்சு. இவங்க எல்லாம் பேசும்போதெல்லாம் எனக்கு வந்து அந்த செய்தி மட்டும் மைண்ட்ல இருக்கு. எப்படி இப்படி கேட்குறாங்க? ஒரு படத்தை கோடி கணக்குல போட்டு எடுக்கிறேன், ஒரு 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 தகுதியான ஒரு கேள்வி இல்லாம இப்படி வந்து வந்து நீங்க எப்ப ரோட்டுக்கு வருவீங்க அப்படின்னு கேட்டா இது என்ன கேள்வி, இது எப்படி இது ஏத்துக்கிறது என்னன்னு எனக்கு தெரியல. இனிமேலாவது அந்த பத்திரிக்கை நான் பேர் நாகரிகம் தெரியும், நான் பேர் சொல்ல கூட விரும்பல.
இவங்களால அந்த பத்திரிகை பணிபுரியவங்களும் சரி, அந்த பத்திரிகை நிர்வாகமும் சரி, கொஞ்சம் உங்க செய்தியாளர்கிட்ட கொஞ்சம் அனுபவமான கேள்விகளை கேட்க சொல்லுங்க. ஏன்னா இது உங்களுக்கு தேவைப்படுது. எவ்வளவு வழி நீங்க யோசிச்சு பாருங்க. கோடி கணக்கில் பணம் போட்டு நிற்கிறாங்க, எப்ப நீங்க ரோட்டுக்கு வருவீங்கன்னு கேட்கறது. அதே கேள்வி நீங்க வேற மாதிரி கேட்கலாம். பாலாவுக்கு படம் எடுத்தவங்க எல்லாம் ரோட்டுக்கு போயிட்டாங்க ஏற்கனவே அப்படின்னு ஒரு டாக் இருக்கு, இதை இந்த பத்தி இந்த விமர்சனத்தை பத்தி நீங்க என்ன கேட்கறீங்கன்னா அது நியாயமான கேள்வி. நீங்க எப்ப ரோட்டுக்கு வருவீங்க கேட்கறது என்ன கேள்வின்னு எனக்கு ஒன்றும் புரியல. இது எனக்கு ஆரம்பம். அப்புறம் வந்து நீங்கெல்லாம் என்னுடைய நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் நண்பர்கள், உங்களால் மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்கேன், உங்களோட நண்பரா பழகுறேன். என்னோட ஆரம்பத்துக்கு எனக்கு வந்து இவங்கெல்லாம் பேச போறேன், எனக்கு மைண்ட் எல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. என்ன இப்படி கேட்டாங்க? எனக்கு வரும்போது அதுவும் இந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வரும்போது நான் அப்பவும் நான் ஃபங்க்ஷனுக்கு போறேன் அப்படின்னு சொல்றேன். இல்ல இல்ல ஒரு 10 நிமிஷம் தானே உட்காந்து முடிச்சு போறீங்கன்னு சொன்னோம்னா சரி, அப்பவும் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஓகே நம்மளை மதிச்சு ஒருத்தர் வர்றாங்க கொடுப்போம்னு சொல்லி கொடுக்கும்போது வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. ஒரு இந்த நாற்கரப்போர் படத்துல வந்து பணியாற்றின அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த படமா இருந்தா இதில் பேசப்பட்ட கருத்துக்கள் வந்து விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள். இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள். ஸோ அந்த படம் வந்து வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வந்திருந்த அனைவருக்கும் எனக்கு நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள் விடைபெறுகிறேன். நன்றி.